ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, பாக்கியவான்களாய் மாற்றுவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பனிரெண்டாவது சங்கீதம் முதலாவது வசனம். அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதற்கு ஒத்த ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இங்கே நான் வாசிக்கிறோம் நூத்தி பனிரெண்டாவது சங்கீதத்துல, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இங்கே ரெண்டு பேருமே கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் தான். ஆனா எப்படிப்பட்டதான காரியங்களிலே தங்கள் வாழ்க்கையை புகுத்தி கொள்ளுகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் கட்டளைகளிலே பிரியப்படுகிறவனாய் இருக்கிறான், ஒரு மனிதன் அவருடைய வழிகளிலே நடக்கிறவனாய் இருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, எது அவருடைய வழி? இந்த வேத வசனம் தான் அவருடைய வழி. எது அவருடைய கட்டளை? இந்த வேத வார்த்தை தான் அவருடைய கட்டளை. யார் இந்த கட்டளைகளின் மேல் பிரியப்பட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் இந்த கட்டளைகளிலே பிரியப்பட வேண்டுமேயானால், இதன்படி நாம் நடக்க வேண்டுமேயானால், நமக்கு இருக்க வேண்டிய ஒரு காரியத்தை வேதம் நமக்கு சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படும் பயம். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறானோ அந்த மனிதனால மாத்திரம்தான் வேதத்தின் மேல் பிரியப்பட முடியும். அந்த மனுஷனால மாத்திரம்தான் அவருடைய வழிகளிலே நடக்க முடியும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன? அவருக்கு பயப்படும் பயம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். வேதத்திலே மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் எஜமானன் ஆனால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே கர்த்தர் அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நம்மை பார்த்து, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறதான நம்மை பார்த்து, அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டு ராஜாக்களாய் ஆசாரியர்களால் அழைக்கப்பட்ட நம்மை பார்த்து அவர் கேட்கிறார், நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று அவர் கேட்கிறார். நம்ம எல்லாருக்கும் ஒரு எஜமானன் இருக்கிறார். அவருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில எந்த ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறானோ அந்த மனுஷன்தான் க பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுட்டேன், அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு துணிகரமாய் அவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமே ஆனால் கர்த்தர் நம்மை சபிக்கப்பட்ட கூட்டத்தின் லிஸ்ட்ல தான் வச்சிருப்பாரே தவிர பாக்கியவான்கள் என்கிறதான பட்டியலிலே அவர் கொண்டு வர முடியாது. ஒருவேளை தெய்வ பயம் இல்லாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால், மனசும் மாம்சமும் விரும்பினதை மீண்டும் செய்து கொண்டிருப்பீர்களே ஆனால், தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டும் கூட உங்க பழைய வாழ்க்கைக்கு நீங்க திரும்பி போய் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால், கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு இடைப்படுகிறார். அந்த பழைய வாழ்க்கையிலிருந்து மீண்டும் திரும்ப வாங்க, அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறுங்க, அவருக்கு பயப்படும் பயத்தை தெரிந்து கொள்ளுங்க. அப்பதான் அவர் தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை உங்களுக்கு போதிப்பார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பனிரெண்டுல நாம் இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். யாருக்கு கர்த்தருடைய வழி போதிக்கப்படும், யார் கர்த்தருடைய வழியிலே நடப்பார்கள் என்றால் அவருக்கு பயப்படுகிற மனுஷன். கர்த்தருக்கு பயப்படாம மனம் போன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருப்போமே ஆனால் தேவ சத்தத்தை நம்மால் கேட்க முடியாது. யார் கர்த்தருக்கு பயந்து அதிகாலையில் அவரை தேடும்படி அவர் சமூகத்துக்கு வருகிறார்களோ அந்த நாளிலே அந்த மனிதன் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் தேவன் ஒவ்வொன்றாய் ஆலோசனை கொடுத்து போதித்து அவர் நடத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை தேவ சத்தத்தை என்னால கேட்க முடியல, அவருடைய சித்தம் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனா எது அவருடைய வழின்னு என்னால தெரிந்து கொள்ள முடியல அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ள இருக்குதான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் எப்படி இருப்பானா, அவன் தீமையை வெறுக்கிறவனா இருப்பான். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்குள்ள பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டு வாய் இதெல்லாம் இருக்குமே ஆனால் எங்க கர்த்தருக்கு பயப்படும் பயம் அவனுக்குள்ளே இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட தீய காரியங்கள் உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் இவை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். நிச்சயமாய் நீங்க நடக்க வேண்டிய வழியை ஒவ்வொரு நாளும் அவர் போதித்து நடத்துகிற கர்த்தர். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்களாம். பதினேழாம் வசனம் இப்படி சொல்கிறது, தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஞானம் உள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். நீங்க இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுறாங்க. அதுதான் அவங்களுக்கு சமனான பாதை, அதுதான் அவங்களுக்கு அவங்க போகிற நேர் வழி என்கிறது குறித்து நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நாம் தீமை செய்ய உட்படுகிற ஒரு காரியம் வரும் பொழுது கூட கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்குள்ளே இருக்குமே ஆனால் நிச்சயமா இந்த வேத வசனத்தை கொண்டு அவர் நம்மோடு இடைபடுவார். அப்பொழுது நாம் அந்த தீமையை விட்டு விலகுகிறவர்களாய் காணப்படுவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஒருவேளை நம்ம பாக்கியவான் அப்படிங்கிறதான அந்த லிஸ்ட்ல வைக்கிறது மாத்திரம் இல்லை, என்னென்ன ஆசீர்வாதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் அநேக காரியங்களை நமக்கு சொன்னாலும் ஒரு சில காரியங்களை மாத்திரம் நான் அங்கே வாசிக்க ஆசைப்படுகிறேன். நூத்தி பனிரெண்டாம் சங்கீதத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, பூமியில அவன் சந்ததி பலத்திருக்கும், செம்மையானவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டுல தங்கி இருக்கும், அவன் இறங்கி கடன் கொடுப்பான். அப்படியெல்லாம் எழுதிட்டு நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல சொல்லுகிறார், அவன் கையின் பிரயாசத்தை நான் அவன் சாப்பிடும்படி நான் செய்வேன், அவனுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும், அவன் மனைவி வீட்டோரத்துல கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பார், பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள், அவன் சீயோனின் ஆசீர்வாதத்தை பெறுவான், எருசலேமின் நன்மையினால் அவன் திருப்தி ஆவான். இப்படியெல்லாம் அநேக ஆசீர்வாதங்களை எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரும் அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் நினைவு கூறுகிற தெய்வமாய் இருக்கிறார். மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்கள். சரீரத்துல ஒரு சுகம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு சௌக்கியம், ஒரு மேன்மையை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு பயப்படுகிற பயத்துல வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும் பயத்தை கர்த்தர் எங்களிலே வர்த்திக்க பண்ணுவீராக. உம்முடைய கட்டளைகளின் பேரிலே பிரியப்பட, உம்முடைய வழிகளிலே நடக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுக்கு வைத்திருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களும் எங்கள் மேலும் எங்கள் சந்ததியின் மேலும் வந்து பலிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையினால கர்த்தர் எங்களை நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.